வணக்கம் சார். தொடர் விளைவுகள் மூன்று பாவங்களுக்கு வரிசையாக ஒரே கிரகம் வந்து அது மாதிரி வரும்பொழுது அதோடைய பலன்கள் எப்படி எடுக்க, நீங்கள் ஏற்கனவே புக்கில் வந்து சில குறிப்பு கொடுத்துருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் சார்.
கூட்டு விளைவுக்கான புஸ்தகம் வந்து எழுதிக்கிட்டு இருக்கேன். அது அநேகமாக அஞ்சு பாகமாக வர வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து உங்களுக்கு கூட்டு விளைவை வாயில் சொன்னால் புரியாது. அதனால் உங்களுக்கு பிக்சரைஸ் பண்ணி நல்லா விரிவாக விளக்கம் தரலாம்னு இருக்கேன். அதில் நிலையான விஷயங்கள் அஞ்சு விஷயங்கள்: ஆயுள், ஆரோக்கியம், தொழில், தனநிலை, கல்வி, சமூக உறவு, ஒழுக்கம். இதை பற்றி ஒவ்வொரு ப இரநூத்தி நாற்பத்தொம்போது சார்ட்டை போட்டு அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விளக்கம் கொடுக்குறேன். நீங்கள் அந்த சார்ட்டை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு அந்த அந்த புக்கை படித்து முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கூட்டு விளைவு, தனித்த விளைவு எல்லாமே நீங்கள் அத்துப்படியாக நீங்கள் யூஸ் பண்ண முடியும். அந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். எனக்கு கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால ஒர்க் பண்ண முடியலை. மலேசியா போயிட்டு வந்து நான் ஒர்க் பண்ணி உங்களுக்கு புக்காக தரேன்.
சார் வணக்கம் சார். இப்போது ராசி வெளிப்புற தோற்றத்தை வந்து நமக்கு உணர்த்தும், அதனுடைய நட்சத்திரங்கள் வந்து உட்புறத்தை வந்து நமக்கு உணர்த்தும் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க இல்லையா? இப்போ இந்த இடத்துல வந்து இப்போது உதாரணமாக ஒரு பத்தாம் பாவம் இருக்குது. இந்த பத்தாம் பாவத்தில் எந்த கிரகமுமே இல்லை. அதாவது
இந்த மாதிரி முறை தவறிய கேள்வி கேட்கக்கூடாது. நோயை பற்றி கேட்டுட்டு இருக்கும்போது எதுக்கு பத்தாம் பாவத்துக்கு போகிறேன்?
உதாரணத்துக்கு சொன்னேன் சார். சரி, ஆறாம் பாவமே எடுத்துப்போம்.
உதாரணத்துக்கு தான் நோயை பற்றி பேசும்போது நோயை பற்றி கேள்வி கேளு, பத்தாம் பாவ கேள்வி கேட்கக்கூடாது.
சரி சார் வணக்கம் சார். இப்போது ஆறாம் பாவம் இருக்குது. ஆறாம் பாவத்தில் வந்து எந்த ஒரு கிரகமும் இல்லை. அதே போல் ஒரு பாவ முனைக்கு எந்த கிரகமும் தொடர்பு கொள்ளலை. இப்படி இருக்கிறப்போ ராசி வந்து வெளிப்புறத்தை வந்து நமக்கு உணர்த்தி கா உணர்த்தும் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறோம். அதே வந்து அந்த ஆரம்ப முனைகள் வந்து நட்சத்திரங்கள் வந்து உட்புறத்தை ஆளுமை செய்யும்னு சொல்லிட்டு எடுக்கிறோம். அப்போது இப்படி வந்து எந்த ஒரு கிரகமும் தொடர்பு இல்லாத இருக்கும்போது நம்ம அடுத்த பாவங்கள் வந்து எடுத்துக்கிட்டு போவோம் ஆறாம் பாவத்தோட வேலையை செய்கிறதுக்கு. இதில் பாவ தொடர்புக்கும் பாவ முனை தொடர்புக்கும் அடுத்த பாவங்களை நம்ம கையாளும் போது எப்படி சார் எடுத்துக்கிறது?
நீ வந்து சரியாக புரிஞ்சுக்கல நான் சொன்ன விஷயத்த. இப்போ நீ கேட்ட கேள்வியில் வந்து நான் என்ன சொல்லியிருக்கேன், ராசிங்கிறது உடலின் வெளி தோற்ற வெளிப்பகுதியை குறிக்கும், நட்சத்திரம் என்பது உள் உறுப்பை குறிக்கும், உபநட்சத்திரம் அந்த உள் உறுப்பில் என்ன நோய் என்பதை குறிக்கும்னு சொல்லியிருக்கேன்.
ஓகே
இதை நீ புரிஞ்சுக்கிறல. புரிஞ்சுக்கிறாம நீ என்ன சொல்கிற, ஒரு கிரகம் ஆறில் இல்லை, அது அங்கே இருந்தால் தானே அந்த நட்சத்திரத்தில் இருக்கும், அந்த நட்சத்திரத்தில் இருந்தால் தானே உபநட்சத்திரத்தில் இருக்குன்னு சொல்கிற நீ. அது தப்பு. நான் சொன்னது ஆறாம் பாவ ஆரம்ப முனை ஒரு ராசி தானே. அந்த ராசி இப்போ எனக்கு நான் விருச்சிக லக்னம்னா எனக்கு ஆறாம் வீடு மேசம். மேசம்ங்கிறது தலையை குறிக்கிறது. எனக்கு பரணி நட்சத்திரத்தில் அங்கே ஆறாம் பாவம் விழுது, புரியுதா? பரணி நட்சத்திரங்கிறது இந்த புருவத்திலிருந்து லிப்புக்கு மேல் பகுதி. அப்போ இந்த இடத்துக்குள்ளவே உள் உறுப்பில் எனக்கு பாதிப்பு வரப்போகுதுன்னு சொல்லியிருக்கேன்.
ஓகே.
அதுக்குள்ளே என்ன பாதிப்பு வரும்? எனக்கு சுக்கிரன் நட்சத்திரத்தில் சூரியன் உபநட்சத்திரத்தில் விழுகுது இல்லையா ஆறாம் பாவம், புரியுதா?
புத்தி. ம்.
அந்த சூரியன் கண் ஒளியை குறிக்கும்.
கண்மொழி.
எனக்கு லாங் ஷாட் ப்ராப்ளம். காது ஒளியை சூரியன் குறிக்கும்.
ஓகே.
எனக்கு காதில் பிரச்சனை, மூக்கில் எலும்புல பிரச்சனை, இந்த இடத்துல எலும்பு வளர்ந்து இந்த இடத்துல அடைச்சிருக்கு. பல்லு பூரா நான் எட்டு பதினாறு பல்லு கட்டியிருக்கேன். மேலே எட்டு பல்லு, கீழே எட்டு பல்லு, பதினாறு பல்லு கட்டியிருக்கேன். அப்போ எனக்கு இந்த இடத்துல தானே பிரச்சனை வந்திருக்கு. எனக்கு ஆறாம் வீட்டில் எந்த கிரகமும் இல்லையப்பா, இப்போ நோயே வரக்கூடாதுன்னு அர்த்தமா? ஆறாம் பாவம்னு ஒன்று இருந்துக்கல, அது இருந்ததுனால அது பாவகாரகத்தை செஞ்சிருச்சு. கிரககாரகத்தை அந்த பாவ ஆரம்ப முனை என்ன நட்சத்திரம் உபநட்சத்திரத்தில் விழுகிறதோ அந்த கிரக காரகத்தை அது வழங்கிருச்சு. எனக்கு சுக்கிரன் மகரத்தில் இருக்கார், உத்திர நட்சத்திரத்தில். ஆறாம் பாவ நட்சத்திர அதிபதி உத்திராட நட்சத்திரத்தில் மகரத்தில் இருக்கான். உபநட்சத்திரம் சூரியன் பூராட நட்சத்திரத்தை தனுசுல இருக்கான். இதே பிரச்சனை எனக்கு பெட்டக்ஸ்லேயும் பிரச்சனை இருக்குது. பிறந்து ரெண்டு வருஷம் வயசில் ஊசி போட்டு அந்த தொட பெட்டக்ஸ் எலும்புல அந்த ஊசி போய் குத்தி புரையோடி போய் அஞ்சு வருஷம் நான் வந்து ட்ரௌசரே போடாமல் துண்டை கட்டிக்கிட்டே தெரிஞ்சேன். அது சீல் வச்சு அது எனக்கு அந்த எலும்பவே எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் எலும்பு நிறைய அடி. அந்த தனுசில் சூரியன் இருந்ததுனால உஷ்ணம் சம்மந்தப்பட்ட நோயையும் கொடுத்துட்டான்.
எனக்கு பெட்டக்ஸில் கீழே தரையில் உட்காரவே முடியாது. உஷ்ண சம்மந்தப்பட்ட நோய் வந்து அங்கே வந்து பல் பேஸ்ட்டு டியூப்பு புதுக்கின மாதிரி புதுக்கி காலையில் எழுந்திரிச்சு இவ்வளோ பஞ்சு எடுத்து தொடச்சி போடுவேன் சிறு வயசில். அவ்வளவு சீல் வடிஞ்சு அவ்வளவு உஷ்ண சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை நான் கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கேன். செவ்வாய் திசை ஆறு வருஷம் ஏழு வருஷம் சைக்கிளுக்கு டிரைவர் வச்சு நான் ஓட்டிக்கிட்டு இருந்தேன். என்னால் சைக்கிள் கூட ஓட்ட முடியாது. ஓட்டுனேன்னா அந்த ஹீட்டுக்கு எனக்கு உடனே கொப்பளம் கொப்பளமாக வெடிச்சேன். அவ்வளவு சித்திரவதையை செவ்வாய் திசையில் அனுபவித்தேன். இங்கே ராசியில் இருக்கிற கிரகம் வேலை செஞ்சால், பாவத்தில் கிரகம் இல்லாதது வேலை செஞ்சால் எல்லாமே வேலை செய்யுதுல. ரியலாகவே எல்லாம் என் வாழ்க்கையை எடுத்து காட்டுறாங்களே. ஒரு ராசிங்கிறது வெளித்தோற்றத்தை குறிக்கும், நட்சத்திரங்கிறது உள் உறுப்பை குறிக்கும், உபநட்சத்திரம் அதில் என்ன நோய் என்பதை குறிக்கும். இதை இப்படித்தான் பகுக்கணும். இந்த ராசியில் கிரகமே இல்லை, அப்போ அந்த பாவம் வேலை செய்யாதா?
வேலை செய்யும் சார்.
கிரகம் இருந்தால் கிரக காரகத்தை செயல்படுத்தும். கிரகம் எதுவும் இல்லாட்டி பாவகாரத்தை செயல்படுத்தும். கிரகமும் இருந்துச்சுன்னா கிரககாரகம் பாவகாரகம் ரெண்டையும் வேலை செய்யணும். புரியுதா? இப்படித்தான் நம்ம எடுக்கணும். நீ எடுக்கிற பாணியில் எடுக்கக்கூடாது.
சார் அப் இது வந்து ஒரு பெண்ணுக்கு குழந்தை பிறப்பு என்ற கேள்வி. அவங்க வந்து மாசமாக இருக்காங்க, அவங்களுக்கு வந்து குழந்தை பிறப்பு எப்படி இருக்கும்ன்ட்டு வந்து கேள்வி கேட்குறாங்க சார். இதை வந்து நான் வந்து அம்சத்தில் வந்து அவங்களுக்கு வந்து கிரக
அம்சம் என்பது கூட்டு விளைவுக்காக பயன்படுத்தக்கூடியது. நீங்கள் டைரெக்டாக எதுக்கு அம்சத்துக்கு போகிறீங்க?
இல்லை எப்படி கேட்குறேன் சார்?
உங்களுக்கு பாவமுனை தொடர்புகள் தெரியவில்லை என்றால் நீங்கள் பாரம்பரியம் மட்டும் படிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் அங்கே அம்சத்துக்கு போகணும்.
அதான் அந்த அந்த மாதிரி ஒரு ஒரு சுச்சுவேஷன் இருக்குது சார்.
அந்த இது அம்சம் பாரம்பரிய ஜோதிட கிளாஸ் எடுக்கும்போது அதை எடுங்க. பாவமுனை தொடர்பை பற்றி பேசும்போது போய் அம்சத்தை போய் தொட்டு குழப்பக்கூடாது.
ஆ ஆ
நீங்கள் காட்டுற வழி எல்லாரையும் ஹஸ்பல் இன்டர்லிங்கை விட்டு விட்டு அங்கே வான்னு அர்த்தம். அப்படி போகக்கூடாது.
சரி. இல்லை.
ஹஸ்பல் இன்டர்லிங்கில் கூட்டு விளைவு வரும் இல்லையா, அப்போத்தே நீங்கள் பாரம்பரிய ஜோதிடத்துக்கு போகணும், வேறு வழி இல்லை.
ஆ ஆ
நீங்கள் பாரம்பரியத்துக்கு டைரெக்டாக போய் தொடுறது அது சரியான பதில் கிடைக்காது.
ஆ இதை கேட்கலாமா சார்?
அப்படி கேட்கக்கூடாதுன்னு சொல்கிறேன்.
இல்லை, இப்போ ஒரு கிரகமே இல்லைன்னு அஞ்சாம் பாவத்தில் வந்து அந்த கிரகமே இல்லை.
கிரகமே இல்லாமல் எப்படிங்க ஜோதிடம் வேலை செய்யும்?
இல்லை அந்த அந்த
அஞ்சாம் பாவா புத்திநாதனா ஒரு கிரகம் வந்துட்டாவே அது ஒரு கிரகம் தானே.
ஆ
அது ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் இருக்க தானே செய்யும். அப்படியெல்லாம் நீங்கள் எடுக்கக்கூடாது. நான் வந்து உங்களுக்கு இடையில கட் பண்ணிட்டு நீங்கள் வெளியே வரக்கூடாது. கூட்டு விளைவாக இருக்குது, என்னால் பலன் சொல்ல முடியல அப்படின்னு சொல்லக்கூடாது. அதுக்காக தான் நான் பாரம்பரியத்துக்கு எடுத்துருக்கேன்.
ஆ.
உங்கள் ஜாதகத்தில் கூட்டு விளைவு இருக்குது எனக்கு தெரியும், நீங்கள் அதிலே போய் நின்றுக்கிட்டு இருக்கக்கூடாது. முதல் இருக்கிற விளைவுகளே உங்களுக்கு திசை காட்டிடுச்சுல, அந்த திசை அந்த வேலையை பக்க விளைவை செய்யத்தானே செய்யும்.
ம்.
கூட்டு விளைவில் நீங்கள் அம்சத்தில் போடணுன்னா அது மாற்றிருமா?
அதுவும் கரெக்டாக தான் காட்டிக்கிட்டு இருக்கு.
பா பாவமுனை உள் தொடர்புங்கிறது உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்ட் அப்படின்னா, கா இது ட்ரெடிஷன் மெத்தடுங்கிறது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான். அது பாஸ்கரா மெத்தடில்.
ஆ ஆ.
பழைய பாரம்பரிய மெத்தடில் நீங்கள் பத்து பர்சன்ட் கூட பாஸ் பண்ண முடியாது.
ம். நம்ம நவீன அது பாஸ்கரா பந்தத்தில் தான் கேட்குறேன்.
அதனால் பாஸ்கரா முறையில் முதல்ல பாவமுனை தொடர்புகளில் உங்களுக்கு கூட்டு விளைவு வரும்போது தான் நீங்கள் இங்கே வரணும்.
ஓகே.
மற்றபடி ட்ரெடிஷன் படித்தவங்க ட்ரெடிஷனை யூஸ் பண்ணுறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது.
இப்போது என்
அவங்களுக்கு ஒரு ஐம்பது பர்சன்ட் பலன் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ எனக்கு நடக்கக்கூடிய தசா தசா வந்து கூட்டு விளைவாக இருக்குது சார். ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு செவ்வாய் புதன் ஸ்டார்.
அதனால தான் பூரா ஒற்றை ரெட்டைப்படையாக காட்டிருச்சுலங்க.
ஆ
நீங்கள் அம்சத்தில் போய் பார்த்து இந்த ரெட்டைப்படையை பூரா மாற்றிடுவீங்களா? மாற்ற முடியாதுல்ல.
முடியாது, அவசியம் அவசியம் இல்லை.
ஆ அம்சத்தில் உங்களுடைய கேள்விக்குரிய பாவத்துக்கு எட்டு பன்னெண்டு காட்டாமல் இருந்தால் அந்த செயல் நடக்கும்.
ம் சரி.
மற்றபடி காட்டுச்சுன்னா அந்த பாவத்தை அது கெடுக்கதையும் செய்யும், அம்சத்திலையும் கெடுக்கதையும் செய்யும்.
ஓகே. சரி.
சாரத்திலே போய் பார்த்து அது எட்டு பன்னெண்டு காட்டினாலும் சாரத்தின் வாயிலாக அது கெடுக்கத்தையும் செய்யும்.
ஆ
பாவமுனை தொடர்புல போய் பார்த்தீங்கன்னா அதுலேயும் எட்டு பன்னெண்டு கேள்விக்குரிய பாவத்துக்கு காட்டுச்சுன்னா அதுலேயும் கெடுக்கத்தையும் செய்யும். எங்கிட்டு கூடிய அந்த பாவத்துக்கு அம்சத்திலேயோ சாரத்திலேயோ பாவமுனை உள் தொடர்புலையோ எட்டு பன்னெண்டு வந்துருச்சா அந்த பாவம் கொலாப்ஸ் ஆயிரும்.
அப்போ இந்த ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டுங்கிறது வந்து மொத்தமாக ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒன்பதுக்கு எட்டு பன்னெண்டு
உங்களுக்கு உயிர் பற்றான பாவத்துக்கு பூரா காலி பண்ணிருச்சுல.
காலி பண்ணிடுச்சுங்கிறது.
நீங்கள் மனைவி மக்களோட சந்தோஷமாக வாழ முடியாது, பணம் பொருள் தானே கிடைக்கும், நோய் நொடி கடன் தானே ஆகும்.
ஆ
இதை ஒன்றும் செய்ய முடியாது. அதுக்கு தான் கூட்டு விளைவு கூட்டு விளைவுன்னு கத்திக்கிட்டு இருக்கேன்ல.
ம்
நார்த்து சைடு போகும்போது உங்களுக்கு கூட்டு விளைவு வரும்.
சரி.
அப்போ நீங்கள் வந்து அம்சம் சாரம் எல்லாமே எடுத்து நீங்கள் பயன்படுத்தலாம்.
ம் ஆ.
நார்த்துக்கு போயிட்டீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு மூணு பாகத்துக்கு ரெண்டு பாகத்துக்கு அஞ்சு பாகத்துக்கு கூட சேம் பிளான்ட்டாக வரும்.
இந்த மாதிரி ஒரு நிலையில் இப்போ நான் வந்து பாவமுனையிலே நிற்கவா இல்லை ஒரு படி கீழே வந்து?
பாவ முனையில் தேக்கம் ஏற்படும் போது நீங்கள் அங்கே போகணும் பாரம்பரியத்துக்கு.
ஆ இப்போ அதிகமாக தேங்கி இருக்கு.
இங்கே சவுத் சைடு வர வர தேங்க மாட்டீங்க, நார்த் சைடு போக போக தேக்கம் விழும்.
ஆ இப்போ பாவமுனையில் எனக்கு அதிகப்படியாக வந்து ஆறு பாவங்கள் வந்து ஃபுல்லாக காட்டிடுச்சு.
வேணா உங்கள் எக்ஸ்பீரியன்ஸில் பாருங்கள், நார்த் சைடு போக போக பணம் பொருள் எல்லாருக்கும் நல்லா இருக்கும், அறிவு ஜீவிகளாக இருக்க மாட்டாங்க.
ஆமாம்மா. ம்
அதே சவுத் போலுக்கு நீங்கள் வாங்க, பூரா தனித்த விளைவாக இருக்கும், நல்ல அறிவு ஜீவிகளாக இருப்பாங்க, பணம் பொருள் இருக்காது.
ம்
இதுதான் இயற்கையின் படைப்பு.
ஸோ அந்த கூட்டு விளைவுகள் வச்சு நம்மளால பலன் எடுக்கிறதுக்கு இது இருந்தால் எடுக்கலாம், அது நம்ம போக தேவையில்ல, அப்படிதானே சார்?
அதுக்கு இப்போ அங்கிட்டு நார்த் சைடு போக போக உயிர்பற்றான பாவங்கள் பூரா ஆறு எட்டு பன்னெண்டு கனெக்டிவிட்டி வரும் கூட்டு விளைவில்.
வரும். ஆ
பொருள்பற்றான விஷயங்களுக்கும் பிறவிருத்திகளாக வரும். அப்போ அங்கிட்டு இருக்க ஊரா பிஸ்னஸ் மேனாகவும் நல்ல பணக்காரனாகவும் இருப்பாங்க. அங்கே அன்பு பாசமாக இருக்க மாட்டாங்க. அதே இது இந்த சைடு சவுத் சைடு வந்தால் அன்பு பாசம் இருக்கும், பணம் பொருள் இருக்காது.
ஆக மொத்தத்தில் அந்த கூட்டு விளைவுக்கு உண்டான செயல் அவங்களுக்கு நடக்க தான் செய்யும்.
அது நடக்கவே செய்யும்.
ஆ
நார்த் சைடு போயிட்டீங்கன்னா சப்சப்பு வந்து தனித்த விளைவாக இருக்கும்,
ஆ ஓகே.
சப்லாடு வந்து கூட்டு விளைவாக இருக்கும். சவுத் சைடு வந்துட்டிங்கன்னா சப்லாடு கூட்டு விளைவு வராது, தனித்த விளைவாக இருக்கும்.
ம் கூட்டு விளைவு.
சப்சப்லாடு கூட்டு விளைவாக வந்துடும். அதனால் ரெண்டுக்கும் வேரியேஷன் நிறையா இருக்குது. நீங்கள் பாவ முனைகளை நீங்கள் வந்து உள்ளே போய் மூழ்கி பார்க்க பார்க்க அது உங்களுக்கு வெவ்வேறான வித்தியாசமான இதை காட்டும். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் சொல்லுவேன், எனது நண்பர் ஞான சம்பந்தமும் நான் அப்போ அவர்கிட்ட சொல்லுவேன், தலைவரே இந்த மாதிரி பதிமூணு டிகிரிக்கு அங்கிட்டு போகும்போது கூட்டு விளைவு வரும், இங்கிட்டு வரும்போது தனித்த விளைவு வரும்னு. என்னங்க சொல்கிறீங்க, கையில் கணக்கு போட்டுக்கிட்டு நீங்கள் வாட்டுக்கு ஏதாவது சொல்லாதீங்க அப்படின்னு என்னை வைவார். அதுக்கப்புறம் தொண்ணூற்றி ஆறில் சாஃப்ட்வேர் வாங்கின ஒரு பாடு, நான் சொன்னதாக அவராக அங்கே அலுவலகத்தில் உள்ள கம்ப்யூட்டரில் போட்டு பார்த்துட்டு, பாஸு நீங்கள் சொன்ன மாதிரியே அப்படி தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆச்சரியப்பட்டு சொன்னார். எப்படிங்க கால்குலேட்டர் கிடையாது, கம்ப்யூட்டர் கிடையாது, அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படிங்க இவ்வளோ விசாலமான பார்வை உங்களுக்கு மட்டும் எப்படி வருதுன்னு கேட்பார். என்கிட்ட அப்போ ஒன்று ரெண்டு ஜாதகம் நார்த் இந்தியாவில் வந்து ஜாதகம் வரும். அந்த ஒன்று ரெண்டு ஜாதகம் போடும்போது எக்ஸ்பீரியன்ஸாக அவ்வளோ கிடைக்கும் எனக்கு. இதெல்லாம் நீங்கள் ஃபீல்டில் இறங்கும்போது இதெல்லாம் தெரியும். ஏன்னா உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா, காலச்சக்கரம் புத்தகத்தில் நூற்றி எட்டு பாதத்துலேயும் நூற்றி எட்டு சக்கரம் போட்டு ஜாதகத்தை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு டிகிரிக்கும் ஜாதகம் போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு சார்ட்டையும் பாருங்கள், ஒவ்வொரு சார்ட்டும் வெவ்வேறான காம்பினேஷனில் இருக்கும். அதுக்காகவே ரெடிமேடாக நீங்கள் பார்க்கணும்னு சொல்லிட்டு அதை போட்டிருக்கேன். ஆனால் இது வரைக்கும் ஒருத்தர் கூட பார்த்துட்டு வந்து என்கிட்ட சந்தேகம்னு கேட்டதே கிடையாது. நான் அவ்வளோ உழைப்பு உழைச்சி உங்களுக்காண்டி கஷ்டப்பட்டு எல்லாம் போட்டு கொடுக்குறேன். யாரும் புத்தகத்தை முறையாக படிக்க மாட்டேங்க. நான் என்ன செய்ய?
புது காலச்சக்கரத்தில்
புது காலத்து
தொடர்புடையவர்கள்
பருப்புகள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, பருப்பு வகை அப்படின்னா எதுக்கு பருப்பு அப்படின்னு அதுக்கு பேர் வச்சுருக்காங்க.
ஆமா சார்.
உடல் பருப்பதற்கு தேவையான உப்புக்கள் அதில் இருக்கிறதுனால பரு ப்ளஸ் உப்பு, பருப்பு அப்படின்னு அதுக்கு பேர் வச்சுருவாங்க. அந்த பருப்பு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஆர்கன்ஸையும் அது போய் பார்க்கும். இப்போ நம்மளுக்கு நரம்பு ரத்த சோகை இருக்குது அப்படின்னா பாசிப்பருப்பு சாப்பிடுன்னு எதுக்காக சொல்கிறோம்? அந்த உப்பு அதில் இருக்குது.
பச்சை கலர்ல இருக்கிறதா அப்படி சொல்றாங்க.
அது அந்த பச்சை கலரு இயற்கையாக அதுக்கு தான் கொடுத்துருக்கு, நரம்பு மண்டலத்தை சரிப்படுத்துவோம் அப்படின்னு இருக்கு.
கொடுத்துருக்கு கரெக்ட். பாசிப்பருப்பு லட்டு இதெல்லாம் சாப்பிடுறது.
அதே மொச்சப்பயிறு சாப்பிட்றோம்ல, மொச்சப்பயிறு எதுக்காக சாப்பிட்றோம்? அது ப்ரௌன் கலர் ச இது இல்லையா, அதில் வந்து ஒரு வித போதை பொருள், போதை தன்மை அதில் இருக்குது. அதனால் வயசுக்கு வந்தவங்களாம் அதிகமாக மொச்சப்பயிறு சாப்பிடுவாங்க அந்த காலத்தில். ஏன் இரவு நேரங்களில் மொச்சையே வேக வச்சு விற்பாங்க. நான்லாம் சிறு வயசில் அரை மரக்கா மொச்சப்பயிறு உரித்து அவிச்சு சாப்பிட்ருக்கேன். அந்த மொச்சக்காயை சாப்பிட்டாவே ஒரு ராஜபோதம் இருக்கும். எனக்கு இப்போதான் தெரியும் அது அது வந்து சுக்கிரனுடைய ஆதிக்கம் இப்போ எனக்கு தெரியும். ஆண்மை குறைவு உள்ளவர்களுக்கு இந்த மொச்சக்காயை சாப்பிட்டா அந்த ஆண்மை குறைவை கேட்கும். டெம்பர் இல்லாதவர்களுக்கு இதை சாப்பிட்டா கேட்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு பருப்பு வகையிலையும் ஒவ்வொரு வித உப்பு இருக்குது. அதனால தான் நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க, உங்கள் வீட்டு உப்பை தின்னு வளர்ந்தவன் நான் வந்து உங்களுக்கு துரோகம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன உப்பாக போடுறோம்? அது உப்பு என்றால் ஆறு வகை உப்பையை ஒன்று சேர்த்தது உப்பு. கச ப்ளஸ் உப்பு, இனி ப்ளஸ் உப்பு, துவ ப்ளஸ் உப்பு, கச ப்ளஸ் உப்பு, உப்பு, இப்படி ஆறு வகையான உப்பை சுவையை நான் சாப்பிட்ருக்கேன் உங்கள் வீட்டில், அதனால் உங்களுக்கு துரோகம் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறத அதனுடைய பொருள். இவங்க உப்பை தின்னம்னு சொல்லிட்டு கேலி கிண்டல் பண்ணியிருக்கோம். அப்படி பார்க்கக்கூடாது. அதே மாதிரி தாவரங்கள் எப்படி ஒவ்வொரு கனிகளையும் கலர்லையும் அது கொடுக்குதுன்னா அந்தந்த பொருளில் அந்தந்த சுவை இருக்கும், அல்லது அதுக்குரிய விட்டமின் இருக்கும். இப்போ ஒரு வயலட் கலர் ஷேடில் ஒரு பொருள் வருதுன்னா அதில் விட்டமின் பி இருக்கும். இப்போ தாமரை இதழை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அதில் விட்டமின் பி இருக்கும். அதே சூரிய ஒளியில் போய் நீங்கள் நின்னீங்கன்னா சூரிய சக்தினால உங்கள் உடம்புல விட்டமின் பி டெவலப் ஆகும். அதனால தான் அந்த காலத்தில் சட்டை கிட்டையெல்லாம் கழட்டி போட்டுட்டு வெயிலில் வேலை பார்த்தாங்க. அந்த விட்டமின் டி அதிகமானதுனால அவங்க ஹார்ட் ஒர்க் பண்ண முடியும். அதே மாதிரி பிராமின்ஸ்லாம் பாருங்கள், சூரிய நமஸ்காரம் பண்ணுவாங்க. அவங்க சூரிய நமஸ்காரம் சூரியனை பார்த்து பண்ணும்போது அவங்களுக்கு விட்டமின் டி பாடியில் டெவலப் ஆகும். அப்போ நீங்கள் தாவரங்களோ கனிகளோ பழங்களோ இயற்கையினால் வரக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணோம்னா அது நம்மளுக்கு பல்வேறுபட்ட நன்மை தீமைகள் ரெண்டுமே கொடுக்கும். எது எது நன்மையோ அதை நம்ம எடுத்துக்கிறணும், தீமையோ அதை அதை அவாய்ட் பண்ணிக்கணும். இப்படி நம்ம இயற்கை என்ற சூழலை தாவரம் அப்படின்னா தானாக வரம் வாங்கி நம்மளுக்கு மக்களுக்கு வழங்குறதுனால அதை தாவரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதனால தான் ஒவ்வொரு தாவரத்தையும் நம்ம முன்னோர்கள் தெய்வமாக பாவித்து, இப்போ நெல் நட போகிறோம், நாற்று நட போகிறோம் அப்படின்னா எதுக்கு வயதான பெண்கள் வந்து எதுக்கு நடு ரோட்டில் நின்று நாலு பேரை ஆசீர்வாதம் பண்ண சொல்லி அந்த மணியை எடுத்து போய் விதைக்கிறாங்க? இதுக்கு தான் நல்ல எண்ணம் எண்ணப்பதிவுகள் உள்ளவர்களை கூப்பிட்டு அதை படையல் போட்டு அதை தொட்டு சாமி கும்பிட்டு மனசார காசு கொடுத்து அதை போய் நாற்று நட சொல்கிறது. ஒரு தென்னை மரம் பூத்தவுடனே என்ன செய்கிறோம்? அந்த மரம் பருவம் அடைஞ்சிருச்சு, காய் காய்க்க போகுது அப்படின்னு ஒரு வயது பெண்ணுக்கு, வயசுக்கு வந்த பெண்ணுக்கு என்னென்ன சடங்குகள் செய்கிறோமோ அதை பூரா அந்த மாட்டுக்கு மரத்துக்கு செய்கிறோம்ல. அப்போ நம்ம முன்னோர்கள் இயற்கையை எல்லாமே சாதகமாக தானே இருப்பாங்க. இயற்கையை சாதகமாக எடுத்து தானே எல்லாம் இயற்கைக்கு வணங்குனாங்க. எல்லா விலங்குகளையும் வணங்குனாங்க, தாவரங்களை வணங்குனாங்க, பூமியில் உள்ள எல்லாத்தையும் வணங்க தானே செய்கிறாங்க. நம்ம தானே மதிக்கலை. இந்த ஜென்ரேஷன் யாரா அப்படி செய்கிறோமா? இயற்கையை தழுவி நம்ம போகணும். இயற்கையை மீறி நம்ம போனோம் அப்படின்னா அது வாழ்க்கைக்கு சிறப்பாக இருக்காது. அதனால் இயற்கையோடு ஒன்றி வாழ் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் நம்ம சொல்லி வச்சுருக்காங்க.